அனைவருக்கும் வணக்கம். அதாவது சமீபத்துல காதல் விவகாரத்தில் கவின் அப்படின்ற இளைஞர் வந்து படுகொலை செய்யப்பட்டாரு. அது மிகப்பெரிய விவாதமா தமிழ்நாடு முழுக்க பேசு பொருள் ஆனது. அதாவது ஆஹ் சாதி வெறி இருக்கு பாருங்க, அவனை கூட மன்னிச்சலாம். ஆனா சாதி பார்த்து குரல் கொடுக்குறேன் பாருங்க, அந்த சாதி வெறியர்கள் ரொம்ப ஆபத்தானவர்கள். ஏன் சொல்றேன்னா, இங்க சாதி புரட்சியாளர்கள் எதை பார்த்து பேசுறாங்கன்னா, யாரு யாரு தண்டிக்கப்பட்டவன், யாரு த தண்டிச்சவன் அப்படின்ற பார்த்து இங்க வந்து தமிழ்நாடு முழுக்க பேச்சு பொருளாகுது, புரட்சியாளர்களுடைய குரல்லாம் இருக்கு. இப்ப அந்த வகையில ஆஹ் அக்கா கஸ்தூரி, நடிகை கஸ்தூரி அவர்கள் வந்து நேற்று ஒரு கருத்து, ஒரு பேட்டி பார்த்தேன்.
உங்களுக்கு அவ்வளவு ஜாதி திமிர் இருந்தது, நீங்க மரக்குலம் மறவர் குலம், அதனால உங்களுக்கு வந்து நீங்க வந்து யாரோடையும் வேற எந்த ஜாதியோடையுமே விடுங்க, ஷெட்யூல் காஸ்ட்ங்கிறத விட்டுருங்க, பட்டியலினம்ங்கிறத விட்டுருங்க, ஆம், எந்த ஒருத்தங்க கூடயுமே நீங்க பேசுறத வந்து கண்டிப்பீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஆம், அது வந்து உங்க புண்ணியம் நீங்களும் பாத்துக்க வேண்டிய விஷயம். ஊரான போய் கொல்றீங்க நீங்க.
அதாவது இந்த கொலை நடந்துச்சுங்க, எந்த ஒரு முக்குலத்தோர் அமைப்புகளோ அல்லது முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களோ இந்த கொலையை ஆதரிச்சு பதிவு போட்டிருக்காங்களா? அல்லது அதாவது நான் சொல்றது சாமானிய இந்த பேக் ஐடியில வந்து நியூஸ் போறவன் இல்லை, இந்த ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்ல அதை சொல்லலை, ஒரு அதிகாரப்பூர்வமா ஒரு லெட்டர் பேட் கட்சின்னு கூட வச்சுக்கிறோங்க. அவங்க யாராச்சும் வந்து ஆமா கொலை செஞ்சது சரிதான், அப்படித்தான் வெட்டுவோம், அப்படித்தான் குத்தம் யாராச்சும் சொல்லியிருக்காங்களா? இல்லை இல்ல, இது பண்ண தவறு தான், இப்படி செஞ்சிருக்க கூடாதுன்னு எல்லா பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி, அப்படியே நீங்க சொல்ற அளவுக்கு பார்த்தா ஜாதி திமிர்னாலதான் பண்ணிட்டாங்க, சாதி வெறி அப்படின்னு சொன்னா, இதற்கு முன்னாடி பல ஜாதிகள் வந்து சாதி வெறியோட சமீபத்துல அருந்ததிய இளைஞரை ஒரு பள்ளர் வெட்டி கொண்டாரு, அப்பெல்லாம் நீங்க வந்து சாதி வெறியோட நீங்கள் எப்படி வெட்டலாம் அப்படின்னு வந்து யாரும் பேசலையாக்கா? ஏன் அப்பெல்லாம் இந்த இந்த பூமியிலான இருந்தீங்க, அந்த செய்தி தெரிஞ்சா இல்ல தெரியலையா? இல்ல அதை பேசினா தனக்கு சாதி முத்திரை குத்திடுவார்ன்ற பயமா? அப்ப இதை ஊருக்கு இழைச்சவன் பிள்ளையார் கோயில ஆண்டின மாதிரி இதான் சாக்குன்னு சொல்லி எல்லாரும் போட்டு அடிக்கிறீங்க. ஏன்னா ஒருத்தன் செஞ்ச தவறுக்கு ஒரு சமூகத்தையே குற்றம் சாட்டக்கூடிய ஒரு கேவலமான புத்தி தமிழக அரசியல் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இதை பத்தி எவன் ஏங்க ஒருத்தன் த- தனிப்பட்ட இரு இரு குடும்பத்தோட விஷயம், இருவருடைய விஷயம் சரிங்களா, அது ஏதோ நடந்து போச்சு, ஒரு துன்பவியல் சம்பவம் அப்படின்னு போயிருச்சு, இதை யாரும் ஆதரிக்கல. ஆனா அவன் அந்த அவன் அந்த ஒருத்தனை பிரதிநிதியா வச்சுக்கிட்டு இந்த மொத்த ஒட்டுமொத்த சமூகத்தையும் நீங்க கேள்வி. ஏன்னா இதே மறவர் சமூகத்திலேயே எவ்வளவு பேர் நல்லது நாட்டுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்களே, எவ்வளவு பேர் க கல்வி இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எவ்வளவு ரத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எவ்வளவு பேர் அரசியல் கட்சியில இருக்காங்க. அக்கா வந்து சமீபத்துல பிராமணர் சங்கம் ஒரு சர்வ ஒரு கண்டன படம் நடத்துனாங்க, அர்ஜுன் சம்பத் எல்லாம் கலந்துருந்தாங்க. அதுல வந்து பேசுனாங்க அக்கா, பிசிஆரை வந்து தடை பண்ணணும். ஆனா இதுல நம்மளுக்கு என்ன ஒரு விஷயம்னா, அக்கா பேசும்போது இந்த வந்த வந்தரிகளை பத்தி பேசி ரொம்ப மிக சர்ச்சையாச்சு. அப்புறம் மன்னிப்பு கேட்டாங்க. அவர்கள்ட்ட இருந்த ஒற்றுமை நம்ம மறவர்கிட்ட இல்லை. அதே மாதிரி திருமாவளவனை வந்து மன்னிரை பத்தி பேசி சா சாதி புத்தி அப்படின்னு சொல்லி பேசி மிகப்பெரிய சர்ச்சையாச்சு இந்த இந்த விவகாரத்துல. நம்ம மேல்பாதி விவகாரத்துல. உடனே மன்னிப்பு கேட்க வச்சாங்க. ஆனா நம்ம ஜாதிக்காரன வன்னியரசு வந்து தேவர் திருமகனாரை வந்து ஜ கொலை வெறியும் சாதி வெறியும் சொல்லி பொது வெளியில பேசுறப்பல ஒருத்தனை கண்டிச்ச மாதிரியும் இல்லை, ஒருத்தனை வழக்கு தொடுத்த மாதிரியும் இல்லை, யாரும் கண்டுகிட்ட பேசுன மாதிரியும் இல்லை. இன்னைக்கு ஒரு குற்றத்துக்கு ஒட்டுமொத்த சமூகத்தையும் திருடர்கள், இவர் குற்ற பரம்பரையினர், காட்டு மிராண்டிகள், ஆஹ் ஆண்ட பரம்பரையினர், ஏதோ ஆண்டைகள், எப்படி என்னென்ன வசை சொற்கள் இருக்கோ, சூத்திரர்கள், பார்ப்பன பார்ப்பன டேஸ் மேன்கள் என்னென்னமோ போட்டு பேசுறாங்க. அப்ப இந்த சமூகம் இந்த சமூகத்தின் மீது எவ்வளவு ஒரு வன்மத்துல இருக்கு, எவ்வளவு ஒரு காழ்ப்புணர்ச்சியில இருக்கானுங்க இந்த சமூகத்தின் மீது அப்படின்னு தெரிஞ்சுக்கிற முடியுது. முக்குலத்தோர் சமுதாய மக்களே பாருங்க, உங்கள் மீது இந்த உங்களை சுத்தி இருக்கவங்க உங்கள் மீது என்ன பார்வை வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு பாருங்க. ஆஹ் நம்ம வந்து இன்னும் அரசியல் அதிகாரமும் அரசியல் வலிமையும் கல்வியை நோக்கி பயணிக்கணும், சரிங்களா? ஏன்னா ஆனா ஒண்ணு என்ன தெரியுதுன்னா, அதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம எவ்வளவு நல்லது செஞ்சாலும் இவன் நம்ம நல்லவன் சொல்ல போறது அது மட்டும் தெரியுது. ஏன்னா இவனுக்கு இவன் புத்தியில வந்து எப்படி இருக்குன்னு நம்மளை வந்து என்ன குற்றம் பரப்புன திருடர், காட்டு மிராண்டிகள் அப்படின்ற பார்வையில தான் நம்மளை பாக்குறான். அப்ப இவன்ட போய் நீங்க கெ-, நம்மளை கெட்டவன் நினைக்கிறத போய் நம்ம நல்லவன் சொன்னாலும் சொல்லுவாங்க ஊர்ல பழமொழி, திருடுற அதாவது தூங்குறன்னு எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கணும்னு எழுப்ப முடியாது. இவங்க பூரா அந்த மாதிரி மனநோயாளிகள். அதனால இவங்ககிட்ட போய் நம்ம பேசி ஒன்றும் புரியவும் இல்லை. இதை ஏன் பேசுறப்பா, நாம தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஆள், நீ ஏப்பா இப்ப ரெண்டு மூணு நாளா ஜாதியை பத்தி பேசி அப்படின்னா, தமிழ் தேசியத்துல மறவர் குடியும் ஒரு அங்கம், சரிங்களா? அப்ப அந்த தமிழ் ஆஹ் தமிழ் குடிகளை பத்தி இவர் இழிவா பேசும்போது நம்ம பேச வேண்டியது காலத்தின் ஆஹ் சூழல். தமிழ் சமூகத்தின் போர்க்குடிகளான ஆஹ் மறவர்களை இழிவாக பேசுவது என்பது அவருடைய வாழ்க்கை, அவருடைய வரலாற்றை படித்தவர்களுக்கு தெரியும். புலித்தேவனுடைய வரலாறு, உம் வேலுநாச்சியார் வரலாறு, முக்குலத்தோர்னு சொல்லும் போது மருது பாண்டியர்கள் எல்லாம் வந்துடுறாங்க. இந்த ச-, ச-, சுதந்திர இந்தியாவுக்காண்டி பாடுபட்டவர்கள் பெரும்பாலும் நீங்க எல்லாம் இன்னைக்கு பேசிக்கிட்டு தர்றீங்கல்ல, அவங்க எல்லாம் வந்து வீட்டுக்குள்ள பயந்துகிட்டு சூ நக்கிக்கிட்டு இருக்கும்போது வாளும் வேலும் எடுத்து ஆஹ் துப்பாக்கிக்கு எதிராகவும் குண்டுக்கு எதிராகவும் என்னது ஆஹ் பீரங்கிக்கு எதிராகவும் போய் சண்டை செஞ்சு மாண்டவங்க இந்த மண்ணையும் மக்களையும் காக்கிறதுக்கு, சரிங்களா? வரலாற்றை பின்னோக்கி பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனா அந்த நன்றிலாம் விசுவாசத்தெல்லாம் மறந்து விட்டு இன்னைக்கு அந்த சமூகத்தின் மீது சேரவாரி இறக்கிறீங்க. ஓகே, காலம் எல்லாத்திற்கும் சிறந்த பதில் சொல்லும். ஆஹ் நல்லதொரு கருத்துக்களை பகிர்வோம், நல்லதொரு சமுதாயத்தை படைப்போம். நன்றி.